தீபம் ஏத்தியா எடுத்து அப்படின்னா மணி அடிக்கணும். கண்டாமார்த்தஜன்னே ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ரக்ஷதாம் குரு தண்டார வந்தத்ரே தேவதாத்வனலாம்சனம் சத்குரு திவ்ய ஜனாரவிந்தாப்யாம் நமஹ. எல்லாருமே மணி ஒரு இடமா வச்சுன்றணும். இந்த ஊதுபத்தி எல்லாருமே இந்த தீபத்து சமயத்துல ஏத்தின்றல கொஞ்சம் கவனிக்கணும். ஸ்ரத்தா பக்தியோட இந்த பூஜையில நம்ம கலந்துக்கணும். நமக்கு பெரும் புண்ணிய பாக்கியம். நம்மளுடைய திருகரங்களால சுவாமியை பாவிச்சுண்டு திருவிளக்கு அம்பாளா பாவிச்சு நம்மளுடைய கரங்களால நம்ம பூஜை செய்யறோம். அதனால யாருக்கிட்டையும் பக்கத்துல இருக்கிறவாள்கிட்ட பேசிக்கப்படாது, மொபைல் போன் எதுவும் பார்க்க கூடாது. எல்லாரும் என்ன கொஞ்சம் கவனிக்கணும். நான் என்ன பண்றேன் என்ன சொல்றேன் அப்படின்றத காதால கேட்டுக்கணும். நம்மளால ஸ்லோகம் சொல்ல முடியலனாலும் ஆத்மார்த்தமா உள் வாங்கிட்டு நம்ம அந்த பூஜையை செய்யணும். நம்ம ஒரு பிரார்த்தனை முறையில நம்ம இந்த பூஜையை செய்ய தயாரா இருப்போம். இந்த பிரார்த்தனையானது நிறைவேறணும் அப்படின்னாக்க நம்ம உள் வாங்கிட்டு பூஜை செஞ்சாதான் நம்மளுடைய பாக்கியமானது நிறைவேறும். அதனால எல்லாரும் ஸ்ரத்தா பக்தியோட பூஜையில கலந்துக்கோங்க. ஆத்மார்த்தமா செய்யணும். எல்லாரும் அக்ஷதை எடுத்துக்கோங்கம்மா. அக்ஷதை எல்லாரும் தயார்படுத்தி வச்சிருந்தீங்களா? எல்லாரும் இங்க கொஞ்சம் கவனிக்கணுமா. பஞ்சபாத்திரம் இருக்கும் இல்லையா? எல்லார்ட்டையுமே பஞ்சபாத்திரத்துல ஜலம் ஊத்தி வச்சிருக்கீங்களா பாத்துக்கோங்க.
போற்றி. முட்கச் சுடருள் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழுந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவினும் அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லா விளக்காய் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடையாய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அறமறை பொருளாய் ஆதி போற்றி. துண்டு சுடரினை ஜோதி போற்றி. ஜோதியை போற்றிட சுடரே போற்றி. ஓதும் உள்ஒளி விளக்கே போற்றி. இருள் கொடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்காண்பாம் பல்லக விளக்கே போற்றி. நல்க நமச்சிவாய விளக்கே போற்றி. உழப்பினாய் ஒளிர்வளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்தோய் விளக்கே போற்றி. உடம்படும் மனையாய் விளக்கே போற்றி. உள்ளத்தககவிழ் விளக்கே போற்றி. மனம்படும் உணர்நோய் விளக்கே போற்றி. உயிரினும் திரிமணிக்கும் விளக்கே போற்றி. இடம்பரை ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார் எரிகோன் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாய் நின்றாய் போற்றி. அளவிலா அளவமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதியே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அறமறை சிறத்த விளக்கே போற்றி. சிற்பமர விளக்கே போற்றி. போற்றிடும் நடஞ்செய் விளக்கே போற்றி. உள்ளத்திருவினை ஒளிப்பாய் போற்றி. கள்ளப்புனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து விளக்கே போற்றி. பெருகும் அருள் சுரக்கும் பெருமா போற்றி. இருள் சேர் இரவினை எரியாய் போற்றி. அருவே உருவே அருவமாய் போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தாமரைத்தாள் விளக்கே போற்றி. தீபமங்கல ஜோதியே போற்றி. மதிவரர் மணவிலை விளக்கே போற்றி. பாகம் பரியாய் பரபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமாய் நடஞ்சென் எம்மான் போற்றி. ஒழிவுழு உள்ளோய் போற்றி. அழியான் காணா அடியே போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமில்லா இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தை வினை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தந்தருள் சூரத் தாயே போற்றி. அருளே உருவாய் அமர்ந்தோய் போற்றி. இருளில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுத்தாய் போற்றி. ஆறுதல் எமக்கினி அன்பினை போற்றி. தீயதெல்லாம் தீவரும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. அஞ்சலமென்மாம் அன்பே போற்றி. தஞ்சம் என்பவர்க்கு சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்காரத்துள்ளே விளக்கே போற்றி. எல்லா உலகுமானாய் போற்றி. பொல்லா வினைகேள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செவ்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்கழல் விளக்கே போற்றி. உலகம் உறவாய் வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிபினி ஒழித்தருள்வாய் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நன்குலம் ஒழுக்கம் நல்வோர் போற்றி. விளக்கிட்டார் மெய்நெறி விளங்குவாய் போற்றி. நலமெல்லா உயிர்க்கும் நல்குக போற்றி. தாயே நின்னருள் தருவாய் போற்றி. தோயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் அன்பு ஒளி போய் விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கு தீபச்சொடி அன்னையே போற்றி.